ஸோ nifty இது பார்த்தீங்கன்னா நமக்கு நிஃப்டியோடைய 15 மினிட் சார்ட். ஸோ இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா நம்ம நெக்ஸ்ட் வீக் nifty எந்த மாதிரி இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது, அண்ட் மண்டே என்னைக்கு, ஐ மீன் நாளைக்கு nifty எந்த மாதிரி மொமெண்டம் கொடுக்கறதுக்கான சான்சஸ் இருக்குது, இன்ட்ராடேவோட பிளான் என்ன, அண்ட் நெக்ஸ்ட் வீக்குக்கான பிளான் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ப்ரீஃபாக பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப பேசாமல் ஸ்ட்ரைட்டாகவே நம்ம வீடியோஸ்குள்ளே மூவ் பண்ணிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம வந்துட்டு லாஸ்ட் வீடியோஸில் என்ன சொல்லியிருப்போம் அப்படின்னா, மார்க்கெட்ஸில் நம்மளோட டெலிகிராம் குரூப்பில் வழக்கம் போல் குரூஷியல் பாயிண்ட்ஸ் சொல்லியிருப்பேன். ஸோ 25,500 தான் என்னோட குரூஷியல் பாயிண்டாக இருந்திருக்கும் கடைசி வீடியோவில். So exactly to be precise இந்த ஏரியாஸை நான் சொல்லியிருப்பேன். ஸோ ஒன்ஸ் மார்க்கெட்ஸ் வந்துட்டு இந்த ஏரியாவுக்கு மேலே சஸ்டெயின் பண்ணாங்கன்னா we can expect some upper side momentum, or else markets இது கீழே சஸ்டெயின் பண்ணாங்கன்னா we can expect some down side மொமெண்டம்ங்கிறது தான் பாயிண்ட்டாக இருந்திருக்கும். பட் அன்னைக்கான மார்க்கெட்டில் என்ன நடந்துச்சு அப்படின்னா, மார்க்கெட்ஸ் வந்துட்டு ஒரு கேப் அப் ஆகி ஓப்பன் ஆனாங்க. ஸோ எக்ஸாக்ட்லி க்ளோசிங் பாயிண்ட் இங்கே அண்ட் ஓப்பனிங் பாயிண்ட் இங்கேன்னு பார்க்குறப்போ ஒரு கேப் அப் ஆகி ஓப்பன் ஆனாங்க. கேப் அப் ஆனதுக்கப்புறம் அந்த கேப்பை ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த 25,000க்கு மேலே நல்ல க்ளோசிங் அண்ட் அதுக்கப்புறம் நமக்கு ஒரு நல்ல இம்பல்ஸான என்ட்ரிஸ் கிடச்சிருந்துச்சு. ஸோ இந்த பாயிண்ட்ஸ்லேருந்து நீங்கள் போயிருந்தீங்கன்னா உங்களால் ஒரு நல்ல ப்ராஃபிட்ஸை கெயின் பண்ணியிருக்க முடியும். ஐ மீன் இந்த ஏரியாவுக்கு மேலே ட்ரேட் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப. அண்ட் அகெயின் மார்க்கெட்ஸ் இங்கேருந்து டவுன் சைடில் திரும்பினப்பையும் டு பி ப்ரிசைஸ் எக்ஸாக்ட்லி நம்ம சொல்லியிருந்த குரூஷியல் பாயிண்ட், அதாவது 25,500 பக்கத்தில் தான் மார்க்கெட் சப்போர்ட் எடுத்துகிட்டு திருப்பி அகெயின் மேலே போய் இந்த ஹைஸ் எடுத்திருந்தாங்க. ஸோ ஓவராலாக பார்க்குறப்ப நமக்கு ரெண்டு ட்ரேடிங் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருந்திருக்கும். ஒன்று, இந்த இடத்துல ஹைஸ் கட்டான உடனே இங்கே என்ட்ரி பண்ணியிருக்கலாம். இன்னொன்று, இந்த ரீட்ரேஸ்மெண்ட்டில் என்ட்ரி பண்ணியிருக்கலாம். சப்போஸ் நீங்கள் இங்கே ஓப்பனிங் அப்போ என்ட்ரி பண்ணியிருந்தீங்க, அந்த கேப்பை பெருசாக கன்சிடர் பண்ணாமல் என்ட்ரி பண்ணியிருந்தீங்கன்னா அந்த இடத்துல மேபி உங்களுக்கு ஒரு சின்ன லாஸ் வரதுக்கான சான்சஸ் இருக்குது. பட் மற்றபடி இந்த ரெண்டு இடமே நமக்கு வந்துட்டு பர்ஃபெக்டாக ஒர்க் அவுட் ஆயிருச்சு. Okay fine. நாளைக்கான மார்க்கெட்டில் nifty எப்படி மொமெண்டம் கொடுக்கறதுக்கான சான்சஸ் இருக்குது அண்ட் நெக்ஸ்ட் வீக்கில் nifty எப்படி மொமெண்டம் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்த்தோம்னா, ஸோ கொஞ்சம் ஹையர் டைம் ஃப்ரேம் போய்க்கலாம். Like just switch to 4 hour time frame. So 4 hour time ஃப்ரேமில் பார்த்தோம்னா தெரியும் நமக்கு இந்த ரீஜன் வந்துட்டு ஹோல்லி ஒரு கன்சாலிடேஷனாக இருந்துச்சு. அண்ட் அந்த கன்சாலிடேஷனை மார்க்கெட்ஸ் வந்துட்டு இப்போ அப்பர் சைடில் பிரேக் ஆகியிருக்காங்க. So to be precise price ஆக்ஷனை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இந்த மாதிரி பிரேக் அவுட் ஆகிறப்ப ஃபர்தராக மார்க்கெட்ஸ் மேலே போகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குங்கிற மாதிரி நம்ம படிச்சிருப்போம். ஸோ அகைன் நான் இப்போ என்னுடைய கன்க்ளூஷனும் அதே மாதிரி தான் இருக்குது. ஸோ மார்க்கெட்ஸ் வந்துட்டு பிரேக் அவுட் ஆனாங்க, பிரேக் அவுட் ஆகிட்டு நல்லா மேலே போனாங்க. அண்ட் இந்த மேலே போனதுக்கான ரீட்ரேஸ்மெண்ட்டும் இந்த ஏரியாஸ் கிட்ட கொடுத்துட்டு இங்கே இருக்கிற ஒரு 15 மினிட்ஸ் ஆர்டர் பிளாக்ல ஸ்விட்ச் ஆனாங்கன்னு நினைக்கிறேன், to be precise. So exactly இந்த ஆர்டர் பிளாக்ஸ், இந்த 15 மினிட்ஸில் இருக்கிற இந்த ரெண்டு ஆர்டர் பிளாக்கை மார்க்கெட் டேப் பண்ணிவிட்டு அங்கேருந்து ஃபர்தராக மார்க்கெட்ஸ் வந்துட்டு மேலே போயிருந்தாங்க. ஸோ ஓவராலாக பார்க்குறப்ப மூமெண்டம் கிளியராக இருக்குது. இப்போதைக்கு இன்டர்னல் டு எக்ஸ்டர்னல் லிக்விடிட்டி தான் பாயிண்ட்டாக இருக்குது. ஸோ இங்கே இருக்கிற எக்ஸ்டர்னல் லிக்விடிட்டி இங்கே ஸ்வீப் பண்ணாங்க, இங்கே ஸ்வீப் பண்ணிட்டு இப்போ புதுசாக ஒரு இன்டர்னல் லிக்விடிட்டிக்குள்ளே வந்துட்டு மார்க்கெட்ஸ் மேலே போயிருக்காங்க. ஸோ இப்போ ஃபர்தராக என்னுடைய குரூஷியல் பாயிண்ட் அப்படின்னு சொல்லி என்ன கேட்டிங்க அப்படின்னா, கீழே இருக்கிற இந்த ஏரியாஸில் இருக்கிற இந்த ஆர்டர் பிளாக்ஸை சொல்லுவேன். So to be precise exactly இந்த ஒரு ரெட் கலர் கேண்டில். ஸோ இதில் பிளாக்காக இருக்குது. பேசிக்கலி அது வந்துட்டு ஒரு ரெட் கலர் கேண்டில், ஆல்மோஸ்ட் வந்துட்டு ஒரு ஹேங்கிங் மேன் மாதிரி, அந்த மாதிரி டெர்மினாலஜி சைடில் ஹேங்கிங் மேன் சொல்லுவோம். பட் அதெல்லாம் பெருசாக முக்கியம் இல்லை. ஸோ மார்க்கெட்ஸ் வந்துட்டு கீழே வந்தாங்கன்னா இந்த ரீஜன் கிட்ட மார்க்கெட்ஸில் சப்போர்ட் எடுக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. சப்போஸ் மார்க்கெட்ஸ் இப்போ இருக்கிற பாயிண்ட்லேருந்து இங்கே ஃபால் ஆனாங்க அப்படின்னா இந்த ரீஜனில் சப்போர்ட் எடுத்துகிட்டு ஃபர்தராக மார்க்கெட்ஸ் வந்துட்டு மேலே போகிறதுக்கு சான்சஸ் இருக்கும். அண்ட் அட் the same டைமில் கீழே வந்துட்டு நமக்கு ஆல்மோஸ்ட் இந்த ஏரியாஸ் வரைக்குமே இந்த சப்போர்ட் எக்ஸ்டெண்ட் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதோடைய கோஆர்டினேட்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப நமக்கு ஆல்மோஸ்ட் 25,000 593 almost வந்துட்டு 25,600லேருந்து 25,700 வரைக்கும் இந்த ஜோன்ஸ் எக்ஸ்டெண்ட் ஆகுது. ஸோ ஒன்ஸ் மார்க்கெட்ஸ் இந்த ஜோன்ஸ்குள்ளே என்ட்ரு ஆனாங்கன்னா லுக் ஃபார் பை ஆப்பர்ச்சுனிட்டிஸ். அந்த ஏரியாஸ்க்கு மேலே சஸ்டெயின் பண்ணுறப்ப we can expect some upper side momentum. Or else markets இது கீழே சஸ்டெயின் பண்ணாங்கன்னா ஆப்வியஸ்லி நம்ம வந்துட்டு ஒரு டவுன் சைட் மொமெண்டமே எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம். சப்போஸ் கேப் அப்போ கேப் டவுனாக ஆனாங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நம்மளோட டெலிகிராம் குரூப்பில் நான் ஃபர்தராக அப்டேட் பண்ணுறேன். ஸோ அதனால் அதை பற்றி நீங்கள் ஒரி பண்ணிக்க வேண்டாம். மார்க்கெட்டில் இப்போ இருக்கிற மாதிரியே ஓப்பனிங் கொடுத்தாங்கன்னா இதுதான் பிளான். சப்போஸ் மார்க்கெட்ஸ் வேறு மாதிரி ஓப்பன் ஆனாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளோட டெலிகிராம் குரூப்பில் அப்டேட்ஸ் நான் கொடுத்துருவேன். ஸோ டெலிகிராம் குரூப்பில் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. லிங்க் ஆர் கிவன் இந்த டிஸ்கிரிப்ஷன். அது கம்ப்ளீட்லி ஃப்ரீ தான், வேணுங்கிறவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. And then moving on to banknifty. So இது பார்த்தீங்கன்னா பேங்க் நிஃப்டியோட 15 minute charts. So exactly to be precise bank நிஃப்டியும் அதே ப்ரைஸ் ஆக்ஷன் தான், ஒரு எக்ஸ்பேன்ஷன். அண்ட் அந்த எக்ஸ்பேன்ஷன் ரீட்ரேஸ்மெண்ட் வந்துட்டு இந்த ஆர்டர் பிளாக்ல டேப் ஆகி திரும்பி இருந்தாங்க. To be precise exactly இந்த ஏரியாஸ் கிட்ட மார்க்கெட்ஸில் ரீட்ரேஸ்மெண்ட்டை பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ இங்கேருந்து மார்க்கெட்ஸ் எக்ஸ்பேன்ஷன் ஆகி இந்த ஏரியாஸ் கிட்ட ரீட்ரேஸ்மெண்ட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஃபர்தராக அப்பர் சைடில் மொமெண்டம் கொடுத்துருந்தாங்க. ஸோ இப்போ நெக்ஸ்ட்டு என்னோட ஏரியாஸ் எது, என்னுடைய க்ரூஷியல் பாயிண்ட்ஸ் எது மண்டேக்கான மார்க்கெட்ஸில் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இங்கே ஃபார்ம் ஆயிருக்கு இந்த பிரேக்கர். ஸோ இந்த பிரேக்கருக்கு கீழே மார்க்கெட்ஸ் வந்தாங்கன்னா ஃபர்தராக கீழே வரத்துக்கு சான்சஸ் இருக்குது. எது வரைக்கும் வரத்துக்கு சான்சஸ் இருக்குன்னா இங்கே இருக்கிற இந்த ஆர்டர் பிளாக்ஸ் வரைக்கும் வரத்துக்கு சான்சஸ் இருக்குது. ஓகேங்களா? ஸோ ரெண்டு க்ரூஷியல் பாயிண்ட் சொல்லியிருக்கேன் நாளைக்கான மார்க்கெட்டில். ஃபஸ்ட்டு க்ரூஷியல் பாயிண்ட்டுங்கிறது இந்த ஜோன்ஸ். ஸோ இந்த ஜோன்ஸோட கோஆர்டினேட்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப starting with almost 53,600 and ending பாயிண்ட்டுங்கிறது almost 53,700. So 53,700லேருந்து 600 வரைக்கும் இருக்கிற ஃபஸ்ட்டு என்னுடைய ரீஜன். ஸோ இந்த ரீஜனை பிரேக் பண்ணாங்கன்னா நெக்ஸ்ட் பேங்க் நிஃப்டியோட டார்கெட்டட் பாயிண்ட்டுங்கிறது ஆல்மோஸ்ட் வந்துட்டு 53,400 to 53,250, sorry 300, 400 to 300 அந்த ரீஜன் கிட்ட மார்க்கெட் திருப்பி ரிவர்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. So these are my crucial 2 points. Suppose இதையும் பிரேக் பண்ணாங்கன்னா இங்கே வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, பட் அது கொஞ்சம் கஷ்டம். ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் ரெண்டு க்ரூஷியல் பாயிண்ட், ரெண்டு இடத்துல நீங்கள் பைக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸை பார்க்கலாம். ஒன்று 53,850 and so I mean 700, so 53,700 to 600 அந்த சோன்ஸு. ரெண்டாவது 53,400 to 300 அந்த சோன்ஸு. இந்த ரெண்டு சோன்ஸ்லையும் மார்க்கெட்ஸ் வந்துட்டு அப்பர் சைட் மொமெண்டம் இங்கேருந்து சப்போர்ட் எடுத்துட்டு மேலே போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. சப்போஸ் இது ரெண்டுத்தையும் பிரேக் ஆனாங்கன்னா அன்னைக்கான மார்க்கெட்டில் ஒரு ஹோல் ஃபால் இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அண்ட் அது எதுக்காக அப்படின்னா கீழே வந்துட்டு இனிமேல் ஒரு அன்ஃபில்டான கேப்ஸ் இருக்குது, அதுக்கு கீழே லிக்விடிட்டிஸ் இருக்குது. இந்த மாதிரி இன்னும் நிறைய டாபிக் சொல்லிக்கிட்டே போகலாம். சப்போஸ் இதை பிரேக் பண்ணி இது எல்லாத்தையும் நாளைக்கு மதிக்காமல் பிரேக் பண்ணி கீழே வந்துக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னா இந்த ரீஜன் தான் ஃபைனல் சப்போர்ட் பாயிண்ட், இந்த ஏரியாஸ் கிட்ட திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. So that's it for today's video. So hopefully இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா make like this video and also share this video with your friends. உங்கள் நெக்ஸ்ட் வீடியோ பார்க்குறேன். Until then, this is Kannan signing off from Master Trades.